ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ ஒரு நல்ல விஷயம் நடக்குமா என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். அது கண்டிப்பாக நடக்கும். என் அன்பு தங்கமே, உனக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத மனக்கவலை உனக்குள் வந்து உள்ளது. உன் புத்தி கவலைப்படக்கூடாது என்று சொல்கிறது. ஆனால் உன் மனம் கவலைப்படுகிறது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டதாய் நீ பேசுகிறாய். ஆனால் சில நிகழ்வுகள் நடக்கும்போது நீ மூலையில் முடங்கி போகின்றாய். என் அன்பு செல்லமே, சில தோல்விகள் நம் தவறை திருத்த உதவும். மேலும் ஒரு வெற்றியை நோக்கி நகர்த்தும். எனவே கவலை எண்ணங்களில் இருந்து வெளியே வர வேண்டும். இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை அதை நோக்கி உன்னை நகர்த்தும். உண்மையான வெற்றி உனக்கு காத்திருக்கிறது. புத்துணர்வோடு பயணிப்பாய், வெற்றி பெறுவாய். அதனால் மகிழ்ச்சி அடைவாய். என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். என் அன்பு செல்லமே, உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான். என் அன்பு தங்கமே, நீ என்னை நோக்கி பார். நான் உன்னை கவனிப்பேன். எப்போதும் உன் சுமைகளை குறைப்பேன் என்ற என் வாக்குறுதி வீண் போகாது. என் அன்பு தங்கமே, நீ பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு தங்கமே, உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றி உன்னை நலமாக வாழ வைப்பேன். என் அன்பு தங்கமே, நீ சில தடைகளை உனக்கு வந்தது உண்மைதான். ஆனால் நீ அதை தாண்டி மேலே வந்து கொண்டு இருக்கிறாய். மனசோர்வோடு எதையும் செய்யாதே.
எதையும் முழு விருப்பத்தோடு செய்து வா. பலனை எதிர்பாராமல் நீ செய்யும் வேலைக்கு பலனை தருவது நானே. என் அன்பு தங்கமே, ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.